Hi friends, welcome to my channel. நான் உங்கள் ரேதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா middle class money saving tips தாங்க. இப்போ நம்ம எல்லாருமே ஒரு மிடில் கிளாஸாக இருந்து நம்மளால் மணி சேவிங்ஸ்ன்னு சொல்லி பண்ணவே முடியாமல் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோங்க. நாம் எவ்வளோதான் சம்பளம் வாங்கினாலும் சரி, ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருடைய கஷ்டம் என்ன தெரியுங்களா? அந்த மாதம் கடைசி ஆக ஆக கையில் பணமே நிற்க மாட்டேங்குதுங்களே. மாத சம்பளம் வாங்கி இப்போ தான் ஒரு இருபது நாள் ஆகுது, இருபதாம் தேதிக்குள்ளேயே நம்ம பணம் ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சிங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஃபீலிங் இருக்கு இல்லைங்களா? அடிக்கடி இந்த ஃபீலிங் நமக்கு வரும்ல, நம்மளால ஒரு சேவிங்ஸே பண்ண முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிற இந்த அஞ்சு சூப்பரான மணி சேவிங் டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக உங்களாலையும் உங்கள் பணத்தை சேமிக்க முடியுங்க. இந்த அஞ்சு மணி சேவிங் டிப்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்ல போகிற இந்த அஞ்சு சூப்பரான மணி சேவிங் டிப்ஸும் நம்மளால் எல்லாராலையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணக்கூடிய டிப்ஸாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ அதுக்கு என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய மாத சம்பளம் வந்த உடனே, இன்றைக்கி தான் உங்களுக்கு சம்பளம் வருதுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சம்பளத்தை நீங்கள் முதல்ல ஒரு அஞ்சு பகுதியாக பிரித்து வச்சுக்கணுங்க. இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார்னா, எங்களுக்கு மாத சம்பளம் வந்த உடனே, இப்போ எங்கள் வீட்டுக்கார் மட்டும் தான் வேலைக்கு போகிறாரு, நான் வீட்டில் வந்து ஹோம் மேக்கராக தாங்க இருக்கேன், குழந்தைங்களை பார்த்துட்டு இருக்கேன். அவங்க ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கனால என்னால் வெளியே போய் வேலைக்குன்னு போக முடியல. ஸோ நான் வீட்டில் தான் இருக்கேன். இப்போ என்னோடய வீட்டுக்கார் வந்துட்டு அவங்களுக்கு மாத சம்பளம் வந்த உடனே என்ன பண்ணுவார்னா, முதல்ல நாங்கள் வந்து சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுடுவோங்க. ஒரு பத்து நிமிஷம் சாமி படத்துக்கு முன்னாடி இருக்கும். அப்புறம் அந்த பணத்தை எடுத்து என்னோட குழந்தைங்க கைக்கு அவங்க கொடுப்பாங்க. குழந்தைங்க வந்து அந்த பணத்தை திருப்பி அப்பா கிட்ட கொடுத்துருவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் திருப்பி அந்த பணத்தை வந்து என்கிட்ட கொடுத்து அப்புறம் அவர் வாங்கி தான் எல்லாத்துக்கும் நாங்கள் செலவு செய்வோம். ஸோ ஒவ்வொரு மாதமும் இப்படி தாங்க அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுன்னா, உங்களுடைய அத்தியாவசிய செலவுகளுக்காக ஐம்பது பர்சன்டேஜ் பணத்தை எடுத்துக்கணுங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் சொல்லிட்டு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேங்க. இப்போ முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம்னா நாங்கள் வந்துட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை வந்து எங்களுடைய அத்தியாவசிய செலவுகளுக்குன்னு எடுத்து வச்சுருவோம் முதல்ல. ஸோ அத்தியாவசிய செலவுனா என்ன? இப்போ நாங்கள் வந்துட்டு ரெண்ட் ஹவுஸில் தான் இருக்கோம். ஸோ எங்களுக்கு வாடகை வந்து நாலாயிரத்தி ஐநூறுபாங்களா. ஸோ வாடகைக்கு, அப்புறம் மளிகை சாமான் வாங்குறதுக்கு, பால் வாங்குறதுக்கு, காய்கறி வாங்குறதுக்கு, கேஸ் வாங்குறதுக்கு, ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு கரண்ட் பில்லுக்கு, அப்புறம் என்னோட குழந்தைங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு வந்து ஃபீஸு அந்த மாதிரி டென்ஷன் எதுவும் இல்லை. பட் உங்களுக்கு வந்துட்டு உங்கள் குழந்தைங்க ப்ரைவேட்டில் படித்தாங்கன்னா அவங்களுடைய ஸ்கூல் ஃபீஸு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நம்ம வந்துட்டு பணத்தை எடுத்து வச்சிடணுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பணத்தை எடுத்து வைக்கும்போது அந்த பணத்துக்குள்ளேயே அந்த மாதத்துக்கான அத்தியாவசிய செலவுகளை நீங்கள் முடிச்சுக்கணும். ஸோ அந்த லிமிட்டை தாண்டி நீங்கள் போகவே கூடாதுங்க. நாங்கள் எப்பயுமே வந்துட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து வச்சு அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளேயே அந்த மாதத்துக்கான எல்லாத்தையும் நாங்கள் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிக்குவோம். அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஏதாச்சும் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மாதம் இது எப்படி குறைக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அதை வந்து ஃபாலோ பண்ணி நாங்கள் அந்த லிமிட்குள்ளேயே வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த ஐம்பது பர்சன்டேஜ் பணத்தை, அதாவது பதினஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்ட்டுக்கு பே பண்ணணுமா, ரெண்ட்டுக்கு தனியாக எடுத்து வச்சுடுங்க. மளிகை சாமானத்துக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய், இந்த மாதிரி தனித்தனியாக வந்துட்டு ஒரு பர்ஸ்லேயோ இல்லை வந்துட்டு ஏதோ ஒரு உண்டியல்லோ இந்த மாதிரி நீங்கள் தனியாக போட்டு வச்சுக்கணுங்க. அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் அந்த மாதத்துக்கான செலவை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது ரொம்ப வந்துட்டு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ செகண்ட் டிப்ஸ் என்னென்னா, சேமிப்புக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணுங்க. இந்த ஐம்பது பர்சன்டேஜ் பணத்தை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி இருபது பர்சன்டேஜ் பணத்தை உங்களுடைய சேவிங்ஸுக்காக நீங்கள் எடுத்து வச்சிடணும். நாங்கள் அப்படி தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ முப்பதாயிரரூபா சம்பளத்தில் ஒரு இருபது பர்சன்டேஜ்னு சொல்லும் போது நமக்கு ஆறாயிரரூபா வருதுங்களா? முதல்ல இந்த ஆறாயிரம் ரூபாவை நம்மளுடைய சேவிங்ஸுக்கு நம்ம மாற்றி விட்டுறணும். இப்போ ஆர்டி போட்டுட்ருக்கோம் இல்லை எஃப்டி போட்டுட்ருக்கோம் இந்த மாதிரி இருந்தால் முதல்ல நம்ம பணத்தை வந்துட்டு இந்த ஆர்டிலையோ எஃப்டிலையோ நம்ம எதில் சேவிங்ஸ் பண்ணிட்டுருக்கோமோ முதல்ல அதுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். மீதி இருக்க பணத்தில் தான் இதெல்லாம் நம்ம பிரிக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக சேவிங்ஸ்னு ஒன்று இருந்தால் மட்டுமே ஃப்யூச்சரில் நம்ம நினச்ச மாதிரி நம்மளுடைய லைஃப்பை வந்துட்டு அமைச்சிக்க முடியுங்க. ஸோ இருபது பர்சன்டேஜ் பணத்தை நீங்கள் தனியாக வந்து எடுத்து ஒரு முதலீடு பண்ணலாம், இல்லை ஒரு கோல்டு வாங்கலாம், இல்லை இது ஒரு எமர்ஜென்சி ஃபண்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லை, குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லை, சளி காய்ச்சல் அந்த மாதிரி வந்தால் கூட அவங்களுடைய மெடிக்கல் இஷ்யூக்காக இந்த பணத்தை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஃபஸ்ட்டு செலவு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு மீதி இருக்க பணத்தில் சேமிக்கலாம்னு நினைப்போம். ஆனால் அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. சேமிச்சுட்டு மீதியை தான் செலவு பண்ணணும். இந்த மாதிரி மாற்றி யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பணம் உங்கள் கையில் வந்து மாதம் கடைசி ஆனாலும் கண்டிப்பாக உங்கள் கையில் நிற்குங்க. மூணாவது டிப்ஸ் என்ன தெரியுங்களா? விருப்பமான செலவுகள். அதுக்கு வந்து நீங்கள் பதினஞ்சு பர்சன்டேஜ் பணத்தை எடுத்துக்கணுங்க. பதினஞ்சு பர்சன்டேஜ்னு சொல்லும் போது முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருந்தால் பதினஞ்சு பர்சன்டேஜ்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா வருதுங்களா? இந்த நாலாயிரத்தி ஐநூறுரூபா வந்துட்டு அந்த மாதத்துக்கு உங்களுடைய விருப்பமான செலவுகளுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. விருப்பமான செலவுனா நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் போயிட்டு ஒரு ஏதாவது ஒரு மந்த்லி ஒன்ஸ் வந்து வெளியே சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு துணி எடுக்கணும், இல்லைன்னா ஒரு ஃபெஸ்டிவல் வருது உங்கள் குழந்தைங்களுக்கு துணி எடுக்கணும், இந்த மாதிரி யூசேஜுக்கு அந்த பணத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் பணம் சொல்கிறது ஒரு விருப்பமான செலவுகள். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம பணத்தை சம்பாதிக்கிறதே வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான். ஸோ நம்ம சந்தோஷமான செலவுகளுக்காக இந்த பதினஞ்சு பர்சன்டேஜை கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணுங்க. இதில் ஒரு சாக்ரிஃபைஸ் எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம உழைக்கிறதே வந்து நம்மளுடைய வயிற்றுக்கும் நம்மளுடைய சந்தோஷத்துக்காக தான். இதில் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி கஞ்சத்தனமாக இருந்து பணத்தை சேமித்து என்ன ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்களாக இருந்தால் உங்களுடைய ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூபா பதினஞ்சு பர்சன்டேஜ்னு சொல்லும் போது இந்த நாலாயிரத்தி ஐநூறுரூபாவை உங்களுடைய அந்த மாத என்ஜாய்மெண்ட்டுக்காக நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்த பார்ட்டிஷன் என்ன தெரியுங்களா? இஎம்ஐ ஆர் டெபிட் மஸ்ட். கண்டிப்பாக இதுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் பணத்தை நீங்கள் எடுத்து வச்சு ஆகணுங்க. நீங்கள் ஒரு இஎம்ஐ பே பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா உங்களுக்கு கடன் இருக்குது, நீங்கள் கடன் கட்டணும்னா நீங்கள் எப்படி சேமிப்புக்கு பணத்தை முதல்ல எடுத்து வைக்கிறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய கடன் இருந்தால் உங்களுடைய சேமிப்புக்கு அடுத்து நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய பணம் எதுவாக இருக்கணும்னா உங்களுடைய கடன் இல்லது இஎம்ஐக்கு நீங்கள் கட்ட வேண்டிய பணத்தை நீங்கள் எடுத்து வச்சு ஆகணுங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுடைய அத்தியாவசிய செலவுகள், அப்புறம் உங்களுடைய விருப்பமான செலவுகள் எல்லாத்துக்கும் நீங்கள் எடுத்து வைக்கணும். ஸோ கடனெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு கடனை கட்டிடுங்க. கடன் இருந்தால் நம்மளால் ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்கி எந்திரிக்க முடியாதுங்க. கடன் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு கடனை அடைச்சிடுங்க. உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடியே உங்களுடைய கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு உங்களுடைய வயசான காலத்தில் நிம்மதியாக உங்களுடைய பார்ட்னர் கூட சந்தோஷமாக லைஃப் என்ஜாய் பண்ணலாங்க.
ஸோ கடன் எப்பயுமே வாங்கக்கூடாதுங்க. கடன் வாங்குறது நான் தப்புன்னு சொல்லலை, நம்மளுடைய எமர்ஜென்சிக்கு கடன் வாங்கிக்கலாம். ஆனால் அதை கரெக்டான நேரத்தில் கட்டுறது நம்மளுடைய பொறுப்பு. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய பணத்தை அஞ்சு பர்சன்டேஜ் பணத்தை உங்களுடைய கடனுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன தெரியுங்களா? உங்களுடைய உழைப்புக்கான வெகுமதி. இப்போ இது எல்லாமே நம்ம பண்ணுறோங்க, நம்ம குழந்தைங்களுக்காக, நம்ம வீட்டுக்காக, அவங்களுடைய ஃப்யூச்சருக்காக, அவங்களுடைய சந்தோஷமான செலவுகளுக்காக. நாம் வாங்குற கடன் டெபிட் எல்லாத்துக்குமே நம்ம இவ்வளோ பணம் நம்ம சே சம்பாரித்து கட்டுறோம் இல்லைங்களா? அதுக்காக நமக்குன்னு ஒரு வெகுமதி ஒன்று வேணும் இல்லைங்க. ஸோ நம்மளுடைய ரிவார்டு என்ன தெரியுங்களா? பத்து பர்சன்டேஜ் பணங்க. இப்போ முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ்னு சொல்லும்போது மூவாயிரம் ரூபாய் பணங்க. இந்த மூவாயிரம் ரூபாய் பணம் வந்துட்டு உங்களுடைய வெகுமதிக்கான பணம். ஸோ இந்த பணத்தை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பணம் எதுக்கு தெரியுங்களா? உங்களுடைய வெகுமதியாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த பணத்தை நீங்கள் ஒரு பெரிய செலவு செய்யும்போது ஐயோ செலவு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சி உங்களுக்கு வரக்கூடாதுங்க. இப்போ திடீர்னு உங்களுக்கு ஏதோ ஒரு செலவு வருது, ஒரு கல்யாணம் வருது, அதுக்கு மொய் வைக்கணும், ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் மொய் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கூட வச்சுக்கலாம். டக்குன்னு ஒரு மாதத்தில் பத்தாயிரம் ரூபாய் போய் ஒரு கல்யாணத்துக்கு நம்மளால மொய் வைக்க முடியுமா? அப்படி வச்சா நம்மளால வைக்கவும் முடியாது. அதை வச்சுட்டா ஐயோ ஒரே மாதத்தில் நம்மளுக்கு இவ்வளோ இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த வெகுமதியான இந்த பத்து பர்சன்டேஜ் பணத்தை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் சேவிங்ஸ் பண்ணிட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்காக நீங்கள் இந்த பணத்தை சந்தோஷமாக எடுத்து செலவு பண்ணலாங்க. இது உங்களை வந்து நீங்களே பாராட்டிக்க ஒரு வெகுமதியாக இந்த பணத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ நான் சொன்ன இந்த அஞ்சு டிப்ஸும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்களேன். ஒரு மாதம் ஃபாலோ பண்ணிவிட்டு ரெண்டு மாதம் ஃபாலோ பண்ணிவிட்டு என்னங்க ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம சேமிப்புன்னு சொல்கிறது வந்து ஒரே நாளில் ஒரே மாதத்தில் செய்யக்கூடிய விஷயம் இல்லைங்க, தொடர்ச்சியாக நம்ம செய்யக்கூடிய விஷயம். ஸோ தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த அஞ்சு டிப்ஸும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு பணக்காரர் ஆக முடியுங்க. பணக்காரர்னா சொல்கிறது பணம் நிறையா சேர்ந்துட்டா பணக்காரர் இல்லைங்க. மனசு வந்து ஒரு நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறத கூட ஒரு பணக்காரர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நம்ம குடும்பத்தோட நாம் நிம்மதியாக இருக்கலாங்க. இந்த ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு கிடைக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரி இந்த மாதிரி மணி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் நான் உங்களை ரேவதி பேசுகிறேன். Thanks for வாட்சிங்.